வந்து இது வந்து ஒரு பிளான்டட் சர்வே. அதாவது வந்து இன்னைக்கு நாம் தமிழருக்கோ இல்லை வந்து அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ விஜயனுடைய வரவுனால வாக்குகள் குறையுமா குறையாதாங்கிறது அது வேற சப்ஜெக்ட். ஆனால் இவங்க எங்களுக்கு திமுகவில் வந்து எந்த பாதிப்புமே இல்லை, தவெக வரனால வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் பாதிப்புன்னு சொல்கிறாங்கன்னா இது யார் செட் பண்ண மொட்டை சர்வேவாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போது பெண்கள் எல்லாம் வந்து இந்த 1000 ரூபாயை வாங்கிட்டு எல்லாரும் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அப்போ இந்த மொட்டை எதுக்காக இத்தனை விவரமாக சொல்கிறேன்னா, இந்த மொட்டை சர்வே எந்த இடத்துல பிளான்ட் பண்ணப்பட்ட சர்வேங்கிற. அப்போ ஒரிஜினலாக நீங்கள் எடுக்கிற சர்வேவாக இருந்தால் இன்னார் எடுத்த சர்வே, இந்தந்த இடத்துல சர்வே, இத்தனை சாம்பிள் சைஸ், இதில் என்னென்ன வருது பகிரங்கப்படுத்தணுமா இல்லையா?
நிச்சயமா.
அப்போ இதை வந்து இது பிளான்டட் சர்வே இது. அப்போ திமுகவுக்கு இதனால எங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை, வெறும் நாம் தமிழருக்கு மட்டும்தான் பாதிப்புன்னா இது எப்படி நம்மளால ஏற்றுக்க முடியும்? வந்து அவங்க சார்பிலேயே அவங்க மாசத்துக்கு 2 சர்வே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எடுக்கிற இடத்துல பூர்வமே அவங்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு அவங்கள ஆறுதல் படுத்துக்கிற அளவுக்கு அவங்களுக்கே முடிவுகள் வரமாட்டேங்குது.
வரவேற்பு.
அதனால தான் ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு நேரட்டிவை செட் பண்ணணும், என்ன நேரட்டிவை செட் பண்ணுறதுங்கிறத யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி மொட்டை சர்வே நேரட்டிவ்லாம் வர்றதுக்கு காரணம் இதுதான். இன்னைக்கு இளைஞர்களுக்கு நாங்கள் தான் வந்து ஏகபோக ஏஜென்ட்னு சொல்லிக்கிட்டு இருந்தா திமுக பின்னாடி அந்த இளைஞர் கூட்டம் நிற்குமா? இன்னைக்கு சீமான் பின்னாடி நிற்கிறவங்க பூரா யாரு? இளைஞர்கள் தானே சீமான் பின்னாடியே நிற்கிறாங்க. அப்ப இந்த இளைஞர்கள் பூரா நீங்க ஏகபோக ஏஜென்ட்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க டிமிக்கு. அப்போ இத்தனை ஓட்டு. அதே மாதிரி
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சரண்ராஜ், அட்டகாசமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். சார், விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்ததுலேருந்து ஒரு விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி பதிவு பண்ணிட்டே வந்தார். திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணிட்டே வந்தார். பொதுத்தளத்திலையும் அரசியல் திறனாய்வாளர்கள் பலர் வந்து பேசும்போது விஜய் அவர் வந்து வெகுவாக வந்து திமுக வீக்கெண்ட் பண்ணுவார், அவர் வாக்கு வங்கியில் வந்து திமுக வாக்கு வங்கியாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தார். வேற இல்லை, சமீபத்தில் ஒரு நரேட்டிவ் வந்து செட் செய்யப்படுவது வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக வெப்சைட்களில் வெளியாகக்கூடிய செய்திகள், டிவிக்கே வரவால வந்து திமுகவுக்கு எந்த வித டேமேஜும் இல்லை, அவங்க வந்து டேமேஜ் பண்ண போகிறது ஒன்லி ஒன் என்டிகே தான் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு படி ஹையர்டாக போய் 8% இப்போ என்டிகே இருக்குது, அது வந்து இன்னும் 2% குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் வந்து என்டிகே பக்கம் வந்து திருப்பி விடுறாங்க. எப்படி பார்க்குறீங்க இது?
இல்லை, இது எந்த சர்வே?
அதுதான் சார், அது நீங்கள் படிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும். அது வந்து பெயர் அறிவிக்கப்படாத சர்வே தான் குறிப்பிடுறாங்களே.
அப்போது யாருமே ஒரு சர்வே வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஃபார்ம் எல்லாம் ரெடி பண்ணி அதை மக்கள்கிட்ட போய் செலவு பண்ணி அவங்க வந்து தன்னார்வலர்களை வச்சு ஊர் ஊராக போய் பூத்து பூத்தாக போய் மக்கள்கிட்ட அந்த படிவங்களெல்லாம் கொடுத்து ஃபில்லப் பண்ணி ப்ராப்பராக ஒரு சர்வே எடுக்கிறாங்கன்னா அந்த சர்வேவை பெயரிடப்படாத மொட்டை கடிதாசி கேள்விப்பட்டிருக்கோம். மொட்டை சர்வேன்னு நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? அப்போ மொட்டை சர்வேன்னு போட்டுட்டு இதில் வந்து என்டிகேக்கு அடி விழுவோம், இவ்வளோ விழுவோம், நீங்கள் அது என்னங்கிறது பார்வை விட்டுடுங்க. அப்போ ஒரு சர்வேன்னா யார் நடத்தின சர்வே, இன்னார் நடத்தின சர்வே, எத்தனை தொகுதியில் நடத்தினது, என்ன சாம்பிள் சைஸு, இது எல்லாம் விளக்கி தானே அந்த சர்வேனுடைய இது போடணும்.
எத்தனை சாம்பிள்ஸு?
அப்போ இது வந்து ஒரு மொட்டை கடிதாசியில் வரக்கூடியது வந்து ஒரு எப்படி வந்து அதை உதாசீனப்படுத்திட்டு போகணுமோ அந்த மாதிரி தான் இந்த மொட்டை சர்வேவையும் நம்ம உதாசீனப்படுத்தணும்னு பார்க்குறேன்.
ஆனால் அதில் செட் பண்ணக்கூடிய அந்த நரேட்டிவை எப்படி பார்க்குறீங்க? அதை உதாசீனப்படுத்த முடியுமா?
இல்லை, அதுதான் இப்போ அப்போ வந்து இது வந்து ஒரு பிளான்டட் சர்வே. அதாவது வந்து இன்னைக்கு நாம் தமிழருக்கோ இல்லை வந்து அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ விஜயனுடைய வரவுனால வாக்குகள் குறையுமா குறையாதாங்கிறது அது வேற சப்ஜெக்ட். ஆனால் இவங்க எங்களுக்கு திமுகவில் வந்து எந்த பாதிப்புமே இல்லை, தவெக வரனால வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் பாதிப்புன்னு சொல்கிறாங்கன்னா இது யார் செட் பண்ண மொட்டை சர்வேவாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது பார்க்கும்போதே தெரியுது இல்லை சார், திமுக தான் செட் பண்ணியிருக்குமோன்னு.
அப்போது இது வந்து அவங்க நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அதாவது நம்மளே பல இடத்துல பல நேர்காணல்களில் பல டிபேட்டில் நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு விஜயனுடைய வாக்கு வங்கி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே இளைஞர்கள், மகளிர், சிறுபான்மையினர், அடுத்தது எஸ்சி எஸ்டி. அப்போ இந்த 4 பக்கெட்டு தான் விஜய்க்கு இருக்கக்கூடிய வாக்காளர்கள், அதிகமான வாக்காளர்கள் இந்த 4 பக்கெட்டை சார்ந்தவங்க. இந்த 4 பக்கெட்டை இன்னைக்கு தேதியில் யார் வச்சிருக்கா?
திமுக
அப்போ தாவேக்காவினுடைய வரவுனால பாதிப்பு யாருக்கு அதிகமாக இருக்கும்?
திமுக திமுக கூட்டணிகளுக்கு
அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்னு சொல்றாங்க. இப்ப விஜய் அவர்கள் தானே ஒரு சிறுபான்மையினராக இருக்காரு.
முன்னிறுத்துறாரு ஜோசப் விஜய் சொல்லிட்டு அவர் பேரை
அவர் ஆரம்பத்திலேயே அதை முதல்ல பாரதிய ஜனதா இதை ஒரு பிரச்சனையாக கிரியேட் பண்ணும்போது கூட ஜோசப் விஜய்னு போடும்போது ஆமா நான் ஜோசப் விஜய் தாங்கிறதெல்லாம் பிரகடனப்படுத்தினாரு. இன்னைக்கு வரைக்கும் எந்த சிறுபான்மையினருடையாவது வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்களாக எந்த கட்சியாவது இது வரைக்கும் நிறுத்தியிருக்கா?
இல்லை.
அப்போ ஒரு சிறுபான்மையினராக இருக்கக்கூடியவங்க எந்த நாங்கள் தான் சிறுபான்மையினருக்கு பாதுகாவலர்னு சொல்றீங்க, இன்னைக்கு வரைக்கும் யாராவது சிறுபான்மையினர்லேருந்து நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர்களை நிறுத்தாதும் போது தானே ஒரு சிறுபான்மையினராக இருந்து அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இன்னைக்கு நிற்க வராருங்கும் போது அந்த சிறுபான்மையினர் யாரை வந்து நோக்கி அந்த வாக்குகள் செல்லும்?
யார் நிற்கிறாங்களோ அவங்கள நோக்கி தான், சிறுபான்மையினர் யாரை பார்க்குறாங்களோ அவங்க நோக்கி செல்லும்.
அப்ப எப்படி வந்து இது திமுகவுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காதுன்னு சொல்ல முடியும்? அடுத்தது எஸ்சி எஸ்டி வாங்க. இப்ப எழிலன் அவர்கள் இந்த அறிவு திருவிழாவில் பேசும்போதே அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து தற்குறியெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி கவனிக்கப்பட வேண்டியது 3 முக்கியமான வார்த்தைகள். இது பல பேர் இதை கவனிக்க தவறுறாங்க. பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், பட்டியலின சமூகத்தினர் பார்த்து நீங்க தற்கொலைன்னு சொல்றீங்க அப்படிங்கிறார். அப்போ இன்னைக்கு பட்டியலின மக்களை வந்து நீங்க தற்கொலைன்னு சொல்லாதீங்கன்னு எழிலனுடைய கூற்று. அப்போ விஜய்க்கு பின்னாடி இருக்கிறவங்களை தான் இவங்க தற்கொலை தற்கொலைன்னு அந்த கட்சி அவர் சார்ந்த கட்சிக்காரங்களே பேசுறாங்க. அப்போ எந்த சமூகத்தினர் வந்து அதிகமானவர்கள் வந்து விஜய் பின்னாடி இருக்காங்கன்னு எழிலன் சொல்றாரு.
இப்போ தாழ்த்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர்.
பட்டியலின மக்கள் பூரா அவங்க பின்னாடி இருக்காங்க. அப்ப அந்த பட்டியலின மக்களை நீங்க தற்கூரின்னு சொல்லாதீங்க அப்படின்னு எழிலன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்ப இந்த இன்னைக்கு பட்டியலின வாக்குகள் பூரா அதிகபட்சமா இன்னைக்கு திமுகவுக்கு போனதை நம்மளால பார்க்க முடிஞ்சது இல்லையா? அப்ப அந்த வாக்கு பூரா இப்ப எங்க போக போகுது?
நிச்சயம் டிவிகேக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு நினைக்கிறேன்.
அப்போ இன்னைக்கு வந்து நாங்க தான் வந்து இளைஞர்னு சொல்லிட்டு இளைஞரணியினுடைய செயலாளர்னு சொல்லிட்டு ஐயா உதயநிதி ஸ்டாலினை தான் நீங்க படமா காமிக்கிறீங்க. அதுக்கப்புறம் அவருடைய நம்ம பார்த்தோம், அவருடைய ஆளுமை என்ன, அவருடைய பராக்கிரமங்கள்லாம் என்னங்கிறத நம்ம பார்த்தோம். சாதாரண ஒரு 420 வினோத் பாபு தாம் வந்து வீல் சேர் கிரிக்கெட்டில் வந்து உலகக்கோப்பையை வென்றுட்டு வந்துட்டு பாகிஸ்தானை ஜெயிச்சுட்டு வந்துட்டுன்னு கப்பை கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரா இல்லையா? அதே மாதிரி
அவர் மட்டுமா சார் எடுத்தாரு?
அவர் மடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா கூட சீஃப் மினிஸ்டர் கூட எடுத்தார். அந்த ரெண்டு போட்டோலையும் ரெண்டும் வேற வேற கப்புங்கிறத பார்த்தீங்களா? முதல்ல நீங்க ஜெயிக்கும் போது என்ன ரெண்டு கப்பா கொடுப்பாங்க. ஏங்க உங்க ஊருக்கு போனீங்கன்னா துணை முதல்வர் கூட நின்று எடுக்கிறதுக்கு ஒரு கப்பை வச்சுக்கோங்க, முதலமைச்சர் கூட நின்று எடுக்கிறதுக்கு ஒரு கப்பு வச்சுக்கோங்கன்னா கொடுப்பாங்க.
ஒரு நாள் தான், ஒரு நாளைக்கு ஒரு வாடகை கொடுத்துருப்பாங்க சார்.
அப்போ இதை கூட கவனிக்காம இவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் வேற, தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் வேற, இந்த லட்சணத்துல தான் இருக்குது இன்னைக்கு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர்களுடைய கெப்பாசிட்டியும் கேப்பபிலிட்டியும். அப்ப இவரை நம்பி இளைஞர்கள் பூரா பின்னாடி நிப்பாங்களா? அதே மாதிரி அந்த ஸ்னேக் பாபு ரெண்டு கப்பை கொண்டு போய் கொடுக்குறாரு சார் ரெண்டு பேர்த்துக்கிட்டயா.
அது ஏன் சார் திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துறீங்க?
இல்ல இது மக்களுக்கு தெரியணும், இது எந்த அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய ஆட்சியாளர்கள் எந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர்களா இருக்காங்கிறத நம்ம யோசிக்கணுமா இல்லையா?
நிச்சயமா
அப்போ இன்னைக்கு இளைஞர்களுக்கு நாங்க தான் வந்து ஏகபோக ஏஜென்ட்னு சொல்லிக்கிட்டு இருந்தா திமுக பின்னாடி அந்த இளைஞர் கூட்டம் நிக்குமா? இன்னைக்கு சீமான் பின்னாடி நிக்கிறவங்க பூரா யாரு?
வாய்ப்பு இல்லை.
இளைஞர்கள் தானே சீமான் பின்னாடியே நிக்கிறாங்க, விஜய் பின்னாடியும் இளைஞர்கள் நிக்கிறாங்கல்ல. அப்ப இந்த இளைஞர்களுக்கு பூரா நீங்க ஏகபோக ஏஜென்ட்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க டிமிக்கு. அப்போ இத்தனை ஓட்டம். அதே மாதிரி மகளிர் எடுத்துங்க, 1000 ரூபா கொடுத்தா போதுன்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 5 வயசு குழந்தையிலிருந்து 80 வயசு பாட்டி வரைக்கும் கற்பை கையில் பிடிச்சிக்கிட்டு பாதுகாப்பாக சுற்றிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. 1000 ரூபா கொடுத்தா போதுமா? அக்கௌண்ட்டில் போட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தான் 1000 ரூபா கொடுக்குறோம்ல, பாதுகாப்பு நீங்கள் பார்த்துக்குங்க. அரசாட்சியில் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய வேலை என்ன? 1000 ரூபா கொடுக்குறது. இதுக்கு எதுக்குங்க இத்தனை 35 அமைச்சர்கள் எதுக்குங்க? முதலமைச்சர் எதுக்கு? துணை முதலமைச்சர் எதுக்கு? ஒரு பேங்க் கிளரிக் ஸ்டாஃப் போதாதான்? ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பரை பூரா நீங்கள் சிஸ்டத்தை ஏற்ற மாசமான 1000 ரூபாய் அடிச்சா ஓகே, நீங்கள் மகளிரா இந்தாங்க 1000 ரூபா, நீங்கள் கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்ணா இந்தாங்க 1000 ரூபா, கல்லூரிக்கு போன மாணவரா இந்தாங்க 1000 ரூபா. பணம் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கா மந்திரிமார்கள் நமக்கு வேணாம்?
நிச்சயமா இல்லை.
இதுக்கு நம்ம இவ்வளோ மந்திரி சபை வேணுமா? அப்போ இந்த மகளிர் எல்லாம் எனக்கு 1000 ரூபா கொடுத்தா போதும், எங்களுக்கு எந்த வித. இன்னைக்கு போதை கலாச்சாரத்தை எடுத்துக்கங்க தமிழ்நாட்டில்.
எல்லா காலத்துலையும் போதை இருந்துச்சு, அதில் மாற்று கருத்து இல்லை. கஞ்சாவும் புழக்கத்தில் இருந்துச்சு. ஆனால் இப்படியா இருந்துச்சு? அப்பட்டமாக இன்னைக்கு இருக்குதே. அப்போ இதெல்லாம் ஒரு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமையில் முதல் பங்கு வகிக்கிறது போதை வஸ்துக்கள் தானே. அவன் அந்த போதை எடுத்ததுக்கு அப்புறம் தானே சரண்ராஜ் அவன் மிருகமாகவே மாறுறான். அவன் மிருகமாக மாறலான்னா அவனுக்கு 3 வயசு 5 வயசு குழந்தைக்கும் 3 வயசு குழந்தைக்கும் 80 வயசு பாட்டிக்கும் வித்தியாசம் தெரியலனாவே அவன் மிருகத்தை விட கேவலமாக இருக்கான்னு புரியலையா?
நிச்சயமா.
அப்படி மிருகத்தை விட கேவலமாக போனவன் எதனால போனான்?
போதை,
போதையினால. அந்த போதை கலாச்சாரம் இங்க எப்படி இருக்குது? அதோட கூட்டு பாலியல் வன்புணர்வு கலாச்சாரம்,
அதுவும் அண்ணன் தம்பி அந்த மாதிரி சேர்ந்தே பண்ணக்கூடிய
கூட்டு பாலியல் கலாச்சாரம் இப்ப இந்த ஆட்சியில அதிகமா இருக்கு. அப்போ பெண்கள் எல்லாம் வந்து இந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு எல்லாரும் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அப்ப இந்த மொட்டை எதுக்காக இத்தனை விவரமா சொல்றேன்னா, இந்த மொட்டை சர்வே எந்த இடத்துல பிளான்ட் பண்ணப்பட்ட சர்வேங்கிற. அப்போ ஒரிஜினலா நீங்க எடுக்கிற சர்வேவா இருந்தா இன்னார் எடுத்த சர்வே, இந்தந்த இடத்துல சர்வே, இத்தனை சாம்பிள் சைஸ், இதுல என்னென்ன வருது பகிரங்கப்படுத்தணுமா இல்லையா?
நிச்சயமா.
அப்ப இதை வந்து இது பிளான்டட் சர்வே இது. அப்ப திமுகக்கு இதனால எங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை, வெறும் நாம் தமிழருக்கு மட்டும்தான் பாதிப்புன்னா இது எப்படி நம்மளால ஏத்துக்க முடியும்?
குறிப்பா இதுல இன்னொரு விஷயம் இருக்குல்ல சார், இப்போ திமுக செயல்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து எடுக்கக்கூடிய சர்வேக்கள்ல டோட்டலா ஆப்போசிட்டா திமுக சர்வேக்கள் வந்து ரிசல்ட்ஸ் அளிப்பதனால தான் இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் செய்யப்படுவதாக சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க? இது உண்மையா?
நெரேட்டிவ் தான். நீங்க இன்னைக்கு நெரேட்டிவ் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு
இல்ல அவங்க எடுக்கக்கூடிய சர்வேக்கள்ல திமுக அடி விழுதா? அப்போ
ஆமாமா இன்னைக்கு வந்து அவங்க அவங்க சார்பிலேயே அவங்க மாசத்துக்கு 2 சர்வே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எடுக்கிற இடத்துல பூர்வமே அவங்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு அவங்கள ஆறுதல் படுத்துக்கிற அளவுக்கு அவங்களுக்கே முடிவுகள் வரமாட்டேங்குது.
வரவேற்பு இல்லை.
அதனால தான் ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு நேரட்டிவை செட் பண்ணணும், என்ன நேரட்டிவை செட் பண்ணுறதுங்கிறத யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி மொட்டை சர்வே நேரட்டிவ்லாம் வர்றதுக்கு காரணம் இதுதான்.
இது குறிப்பா திருமாவளவன் விசஸ் ஸ்டாலின் இவர்களுக்கு இடையேயான அந்த உறவு நாளுக்கு நாள் வந்து விரிசல் அதிகமாகிட்டே போகுது. என்ன நடக்குது திமுக கூட்டணியிலன்ற ஒரு கேள்வி எழுது. ஆனால் வெளித்தளத்தில் பார்க்கும்போது நாங்கள் கூட்டணியாக வலுவாக இருக்கோம் அப்படின்னு காமிச்சதுனாலும் உட்கட்சி பூசலும் உட்கூட்டணி பூசலும் அதிகமாக இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது நான் ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு வர்றது தான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து அவங்க ஆட்சியில் இருக்கிறனால எப்பயுமே ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு அந்த பதவியில் இருக்கிற வரைக்கும் அந்த பதவி சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகளும் விட்டு கொடுக்க தயாராக இருக்க மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு கமிஷனர் ஆஃபீஸ் முன்னாடியே போயிட்டு மூர்த்தி அவர்களை வந்து அடிச்சாங்களே, ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? அவர் கைது சட்டப்பட்டார்,
நடவடிக்கை எதிர்த்தாங்க,
அவரை கைது பண்ணாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு வண்டியில் போய் இடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வக்கீலை போட்டு அடிச்சாங்கல்ல, அதுக்கு என்ன நடவடிக்கைப்பட்டது?
பாதிக்க
அந்த நபர் மேலே, பாதிக்கப்பட்ட நபர் மேலே கேஸ் போடப்பட்டது. அப்போ இது எல்லாம் என்ன காரணத்தினால ஏன் வந்து அந்த இடத்துல வந்து அது கூட அவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஸ்டேஜில் பேசும்போது என்ன சொல்றார், சும்மாங்க அவருங்க 4 தட்டு தாங்க தட்டினாங்க, சரியாக கூட அடிக்கலைங்கன்றார். அப்போ என்ன சொல்றார் அவருடைய தொண்டர்கள்ட்டே, நீங்கள் சரியாகவே அடிக்கல, அடுத்த தடவை இந்த மாதிரி இருந்தால் அட்டி பிச்சை எடுக்கணுங்கிற கமாண்டை கொடுக்குறாரு.
அப்ப இதெல்லாம் வந்து எதிர்கட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் பேசிட முடியுமா? அப்ப இதெல்லாம் தான் வந்து ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கும்போது இதெல்லாம் பயங்கரமான அனுகூலங்கள். இதை விட்டு கொடுக்கறதுக்கு எந்த அரசியல் கட்சியும் தயாரா இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு என்னன்னா, எப்படியாவது நம்ம வந்து கூட்டணியில சீட்டை வந்து அதிகமாக வாங்கணும், அதுக்கு நம்ம எதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் கவலை இல்லை. இல்லைன்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு போயிட்டு நான் முதலமைச்சர் கூட எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு, நாளைக்கு வேற ஒரு விஷயமா சந்திக்கிறேன், உங்களுடைய கோரிக்கையை நான் பேசுறேன்னு சொன்னார்ல, நைட் 12 மணிக்கு வந்து பார்த்தார் அண்ணன் திருமா. வாழ்த்துக்கள், பாராட்டுறோம். ஆனால் அவங்களுடைய பிரதான கோரிக்கை என்ன? பணி நிரந்தரம் பண்ணணுங்கிறது. ஆனால் நீங்க இதே உங்களுடைய பிறந்தநாள் விழாவில் என்னன்னு போய் பேசுனீங்க, 3-4 நாள் கழிச்ச
குலத்தொழிலை வந்து ஆதரிக்கிற மாதிரி இருக்கும்.
பர்மனன்ட் பண்ணாதீங்கன்னு பேசுறார். அதுக்கு ஒரு காரணத்தை தூக்கி கொடுக்குறார். இல்ல இல்ல இது வந்து குலத்தொழில் ஆயிடும் அப்படின்ட்டு. அது எப்ப பேசுனீங்கன்னா நாங்க நியாயமா இருந்திருக்கோம். சரி, இன்னைக்கு நீங்க வந்து எல்லாருமே தூய்மை பணியாளர்களா இருக்கிறீங்க, நான் இதை ஏத்துக்கவே முடியாது என்னால. தூய்மை பணியாளர்களே நீங்க வேலையே செய்யக்கூடாது. அடுத்த 2-3 வருஷத்துக்கு உங்களுக்கு கட்சி சார்பில், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் மாசமான இப்ப நீங்க வாங்குற சம்பளம் 3 வருஷம் கூட அடுத்த 2 வருஷத்துக்கு நான் சம்பளம் தரேன். இல்ல வேண்டாம், 1 வருஷத்துக்கு நான் சம்பளம் தரேன். 12 மாசத்துக்கு இந்த சம்பளம் உங்க வீடு தேடி வரும். இந்த 12 மாசத்துக்குள்ளார நீங்க வேற ஏதோ ஒரு நல்ல வேலையை பார்த்துங்க. அதை சொல்லியிருந்தா அருமையான தலைவர்னு பாராட்டியிருக்கலாம். நீங்க சொல்லக்கூடிய குலத்தொழில நீங்க செய்யாதீங்கன்னு சொல்லி பாராட்டியிருக்கலாம். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு அவங்க தினசரி சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மக்கள் அவங்க கிட்ட போய் நீங்க பொய் வாக்குறுதி கொடுத்து நான் இந்த மாதிரி முதலமைச்சரை பார்க்குறேன், நான் உங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துறேன்னு சொல்லிட்டு பிறந்த நாளில் போய் நீங்க திமுகவை விட மோசமான ஒரு துரோகத்தை வந்து நீங்க தூய்மை பணியாளர்கள் மேல செய்றீங்களே. அப்ப இதெல்லாம் எப்படி வந்து பார்த்துக்கிட்டு ரசிச்சுட்டு இருப்பாங்க மக்களை? அப்போ இத்தனை இடத்துல காம்ப்ரமைஸ் பண்றாரு. வேங்கை வயல் எடுத்துக்கங்க, இது
பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளிகள்னு சொல்லி அறிவிக்கும்
அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் இன்னைக்கு திருமாவளவன் அண்ணனுக்கு பின்னாடி நிற்கக்கூடிய மக்கள் எங்கேயாவது பரவாயில்லடா அண்ணனுக்கு பின்னாடி நம்ம நிட்டுறதுக்கு நமக்கு அருமையா நமக்காக சண்டை போடுறாரு போராடுறாரு. அடுத்து எடுத்துங்க, இதே வந்து மது ஒழிப்பு மாநாடு நடந்துச்சு, மகளிர் மாநாடு. அப்ப என்ன சொன்னாருனாக்கா, எதுக்காக இதை நடத்துறாங்கும் போது நான் ஒவ்வொரு வீட்டுக்காக போனேன். ஆனால் அதெல்லாம் போனார் அண்ணன் திருமா. இறந்த ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் அந்த 66 பேருக்கு வீட்டு எந்த சந்தில் போனேன், அந்த இது யாரு, அவங்க எந்த சமூகத்தை சார்ந்தவங்க, அந்த வீட்டில் இறந்தவங்க யாரு, எல்லாத்தையும் புள்ளி விவரம் போட்டு சொல்லி அதில் வந்து அவர் சொல்றார், என்னை அந்த மக்கள்லாம் பார்க்கும்போது கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருங்கன்னு கூட சொல்லல, எப்படியாவது நீங்கள் டாஸ்மாக ஒழிச்சிருங்கயா அப்படின்னா என்கிட்ட கேட்டாங்க. அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, இந்த டாஸ்மாக் இன்னைக்கு இருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாக இருக்கேன்னு எனக்கு உறுத்துச்சுனார். சல்யூட்டு திருமா அண்ணன். ஆனா அவ்வளோ வீரியமா போராட்டத்தை எடுத்துட்டு வலது பக்கம் இடது பக்கம் யார் உட்கார்ந்திருந்தா?
திமுக உறுப்பினர்கள்,
உடனே பாலை தூக்கி இவர் எங்க அடிச்சாரு?
மத்திய அரசு மேல.
மத்திய அரசே நீ வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மதுவிலக்கு கொண்டு வா, தமிழ்நாட்டிலையும். இதுக்கு நீங்க என்ன கொம்பு? மத்திய அரசாங்கம் மதுவிலக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாட்டிலையும் இம்ப்ளிமெண்ட் ஆயிடும்ல. நீங்க மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்காக நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துனீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பிரஸ் மீட் சொல்லும் போது மக்கள் வந்து என்னை டாஸ்மாக மூடுங்கன்னு தானே கேட்டாங்கன்னு சொன்னீங்க நீங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அதே மாதிரி இன்னொன்று எடுத்துங்க, அந்த கட்சியில் தலைவராக இருந்துட்டு அவரே என்ன புலம்புறாரு, எங்கனால கொடியேற்ற முடியலங்கிறார். சொல்றாரா இல்லையா? ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மீட்டிங்லையும் மேடை தோறும் அவர் காவல்துறையை திட்டாம வசனம் பாடாம இறங்குறாரா?
இல்லை,
ஆனா எங்கேயாவது அதிகாரம் அந்த காவல்துறையை வச்சிருக்கக்கூடியது சீஃப் மினிஸ்டர் ஐயா அவர்கள், அவரை நோக்கி அதிகாரத்தை நோக்கி எங்கேயாவது கேள்வி கேட்கிறாரா? அப்போ எந்த இடத்துல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சிக்காகவும் அவரை நம்பி பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள், இவர் நம்மளை வழி நடத்துவார், இவர் நம்மளை மேம்படுத்துவார்னு நம்பி இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கை எந்த இடத்துல, நான் இத்தனை சான்றுகள் கொடுக்குறேன், எந்த இடத்துல அவருடைய நம்பிக்கை வந்து நிறைவேற்றியிருக்கார்? கடைசியில் ஸ்டேஜ் ஏறணுன்னே சனாதனம், சங் பரிவார், பிஜேபி, இதை விட்டா வேற எதுவுமே இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவங்க மூலியமா தான் உங்களுக்கு அடக்குமுறை நடக்குதா? சாதிய வன்கொடுமை நடத்துறவங்க பூரா பாரதிய ஜனதாக்காரங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க நாளுக்கு நாள் வந்து அவங்க பெரிய இழப்பீட அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சந்திச்சிட்டு இருக்காரு. அவங்க கட்சிக்காரங்களுடைய நம்பிக்கையே இழந்துட்டு இருக்காரு. அவங்க சமூக மக்களுடைய வாக்கையை அவர் இழந்துட்டு இருக்காரு. ஏன்னா இத்தனை சான்றுகள் இப்ப நமக்கே இவ்வளவு தெரியும் போது அதுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு இன்னும் எத்தனை நிகழ்ச்சி தெரியும் இல்லையா? அப்போ இது எல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சது ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தெரியாதா?
நிச்சயம் தெரிஞ்சிருக்கும்.
விஜய் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு எஸ்சி எஸ்டினுடைய வாக்கு வந்து பறிபோகுதுங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? அப்ப இன்னைக்கு திருமாவளவன் அண்ணனுக்கு பின்னாடி என்ன இருக்காங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து இப்ப 6 சீட்டு கொடுப்பாங்களாங்கிறதே சந்தேகமா தானே இருக்குது.
என்ன சார், அவங்க சைடில் வந்து இரட்டை இலக்கம் கேட்டு இருக்காங்க.
இரட்டை இலக்க கேட்கறாங்க, கொடுப்பாங்களாங்கிறது இங்க கேள்வியா இருக்குது. ஏன்னா நீங்க எல்லா இடத்துலயும் உங்களுக்கு உண்டான வாய்ப்புகளை பூரா கதவை அடைத்தது யார்? அண்ணன் திருமா தானே.
அது காரணமே திமுகவாக இருக்குல்ல சார்.
அதைத்தான் சொல்றேன். அப்போ நீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு கூட்டணி கட்சினா அந்த கூட்டணி கட்சிங்கிற ஒரு கெத்தோட இருக்கணும். எல்லா இடத்துலையும் போய் நீங்க வந்து உங்களை சரண்டர் பண்ண வேண்டிய கட்டாயம் என்னன்னு கேட்கிறேன் நான். இன்னைக்கு கூட்டணி கட்சி இல்லாம திமுக ஜெயிக்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
அதை ஏன் கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? அப்ப அதை மீறி என்ன உங்களுக்கு அந்த கம்பல்ஷன் இருக்குங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? அப்போ இத்தனை இடர்பாடுகள் இருக்கும்போது எல்லா இடத்தையும் கதவு சாத்திட்டு எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டது அண்ணன் தானே சொன்னாரு. அப்ப இன்னைக்கு நாங்க போறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. திமுக உங்களை எப்படி நடத்தும்?
நிச்சயமா
போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கோ இல்லை அப்படின்னா, ஏன்னா ஒரு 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 சந்தையில கூட உங்களுக்கு வந்து பல பேர் கேட்கக்கூடிய பொருளா இருந்தா தானே அதுக்கு அதிகமான விலை கிடைக்கும். நீங்களே வந்து இல்லை இல்லை நான் யாரும் வாங்கக்கூடாது, நான் இவர் தான் இந்த நான் கத்திரிக்காயா நான் இவருக்கு தான் கத்திரிக்காயா போவான்னு நீங்க உட்காந்துருந்தீங்கன்னா அவர் கேட்குற விலைக்கு தானே நீங்க போய் ஆகணும். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் வந்து விசிகா பண்ணிட்டு இருக்காங்க.
பிசிக்கல்
அப்போ அது கட்டாயமா. ஆனால் இது எல்லாமே எதுக்காகனா எப்படியாவது வந்து ஒரு 25%, ஏன்னா இவர் கடலூர் மீட்டிங்ல பேசுறாரு, உழுவுற 100% வாக்குல 25 வாக்கு நம்மளுடைய வாக்கு சிந்தாம செதறாம உழுவணுங்கிறார்.
நான் 25
அவர் வந்து ஒரு எஸ்சிக்கு வந்து 20% இருக்குது, எஸ்டிக்கு வந்து ஒரு 1 இருக்குது, ரெண்டும் சேர்த்துனா ஒரு 20-21%. அவர் 25ங்கிறத எடுத்துக்கிறார். 25ங்கிறது போது இதில் என்ன சொல்றாரு? எஸ்சி எஸ்டி வாக்கு பூரா சிந்தாம சிதறாம அப்படியே விழுவணும் நம்ம வாக்குங்கிறார். எதுக்கு?
திமுக வெற்றி பெறது.
அப்ப அந்த இடத்துல நீங்க திமுக வெற்றி பெறங்கிறத நீங்க சொல்லக்கூடிய அந்த பட்டியலின சமூகத்திலும் பழங்குடி சமூகத்திலும் அவங்களுக்கு உண்டான பலன் என்ன? சிந்தாம சிதறாம போடுறதுக்கு மக்கள் ரெடியா இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? இப்ப இந்த 4 ஆட்சியில என்ன பலனை வாங்கி கொடுத்துருக்கீங்க? அதிமுக ஆட்சியில அடக்குமுறை ஒடுக்குமுறை இருக்குதுங்கிறீங்க, இன்னைக்கு இல்லையா?
அதிகப்படியான அடக்குமுறை தமிழகத்தில் தான் நடந்திருக்குன்னு.
அப்புறம் எதுக்கு சார் நீங்க இந்த கூட்டணியில் உட்கார்ந்துருக்கீங்கிறதா என்னுடைய கேள்வி. இதுல சங் பரிவார் என்ன பண்ணுச்சு, பாரதிய ஜனதா என்ன பண்ணுச்சு, சனாதனம் என்ன பண்ணுச்சுங்க உங்களையா? இங்க பண்றது பூரா யாரு?
திமுக.
அப்போ இத்தனையும் பண்ணிட்டு நீங்க இருந்தீங்கன்னா எப்படி வந்து அந்த மக்கள் வந்து உங்களுக்கு வாக்களிக்க தயாரா இருப்பாங்க?
சண்டைங்க தான்.
ஏன் சிந்திக்க மாட்டாங்களா? இப்ப எழிலன் சொல்ற மாதிரி வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் பட்டியலின பழங்குடியினர் மக்கள் பூரா இது பட்டியலின மக்கள் பூரா தற்குறின்னு சொன்னார் எழிலன், அந்த மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்களா? அவங்கள புத்திசாலிங்க எல்லாருமே வந்து தெளிவா யோசிக்கக்கூடிய மக்கள் தான், எல்லாம் தெளிவாக சிந்திச்சு வாக்களிப்பாங்க இந்த தடவைங்கிறதா என்னுடைய பார்வை.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். இப்போது சமீபத்தில் நாம் தமிழரோட தங்கள் கட்சிக்குட்டான கூட்டம் ஒன்று நடந்தது. அதில் வந்து ஒரு விஷயம் வந்து முன்னிறுத்தப்பட்டது. விஜய் மீதான அந்த விமர்சனங்களை வந்து இனிமேல் குறைத்துக் கொள்வதாகவும், 2026 தேர்தலை நோக்கி பயணிக்கும் போது இங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த ABCD AIADMK, திமுக, பாஜக, காங்கிரஸ் இவங்களை நோக்கி நம்மளோட பார்வையை வந்து வெகுவாக திருப்பணும் அப்படின்ற ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
யார் என்டிகே இல்லையா?
NTK அஃபிஷியலாக அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப ரொம்ப வரவேற்கக்கூடிய, இதைத்தான் நான் ஆரம்ப காலத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன். உங்களுடைய எதிரி விஜய் இல்லை, உங்களுடைய எதிரி திமுக. இப்போ இதே தான் விஜய் அந்த ஸ்ட்ராட்டஜி தான் எடுக்கிறார். நம்ம என்டிகேவை எந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்க சொல்கிறோமோ அதை தான் விஜய் எடுக்கிறார். விஜய் இன்னைக்கு எந்த கட்சியாவது பேசுகிறாரா திமுகவை தவிர?
இல்லை,
அப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாருமே வந்து இப்போ திமுகவை என்ன சொல்லி, ஏங்க என்னை மட்டும் போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க, அண்ணா திமுக அந்த பக்கம் சும்மா தான் நிற்கிது, அவங்களையும் ரெண்டு அடி அடிங்கன்னு கெஞ்சுறாங்க. இப்போ ஏன் நாங்கள் மட்டும் என்ன தப்பு பண்ணிட்டோம், எங்களே ஆடியும் எங்கள் மேலேயே அப்போ அதுதானே ஒரு சரியான தேர்தல் யுக்தியாக இருக்க முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் இன்னைக்கு வந்து விஜயை வந்து ஒரு போட்டியாளனாக கருதிக்கிட்டு நீங்கள் வந்து விஜய் மேலே நீங்கள் அட்டாக் பண்ண பண்ண நாம் தமிழரே விஜயை வளர்த்தி விடுதுங்கிறேன் நான். அப்போ உங்களுடைய பார்வை, உங்களுடைய எதிர்ப்பு கணைகள் பூரா யாரை நோக்கி போகணும்?
ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள்
திமுகவை நோக்கி போகணும். ஏன்னா அவங்க தான் ஆட்சி. இதே அதிமுக ஆண்டுட்டு இருந்தாங்கன்னா அதிமுகவை நோக்கி போகணும். இன்னைக்கு காங்கிரஸ் ஆண்டுட்டு தான் காங்கிரஸ். ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு தமிழினத்துக்கு ஒட்டுமொத்த துரோகியும் விஜயங்கிற மாதிரி வந்து இந்த கரூர் சம்பவத்துல போட்டு அடி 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 அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சரியான அணுகுமுறையே இல்லை. அப்போ நீங்க இன்னைக்கு அந்த நேரத்துல பூராமே நீங்க ஒரு பக்கம் விஜயை எதிர்க்கிறீங்கிறது ஒரு பார்வை இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதை திமுக எப்படி கட்டமைச்சது?
அவங்களுக்கு திமுகவோட பி டீம் தான் வந்து என்டிகேன்றாங்க.
அப்ப இது வந்து ஏன் இவ்வளோ நாளா புரிஞ்சுக்காம உட்கார்ந்துருந்தாங்கிறதா நம்மளுடைய வருத்தமா இருக்கு. இதை நான் ஆரம்ப நாளிலிருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க அதை கண்டுக்கவே வேண்டியதில்லை அவங்கள. நீங்க உங்களுடைய பிரதான, நீங்க ஓடுறது நம்பர் 1க்கு வரணும்னு தானே. அப்ப நம்பர் 1ல இருக்கிறவனை பார்த்தானே நீங்க ஓடணும்.
நிச்சயமா
அப்ப அந்த ஸ்ட்ராட்டஜி தானே கரெக்டு. அப்ப யாரோ சொல்றாங்கன்னு இப்ப யார் இந்த ஸ்ட்ராட்டஜியை கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்தது அவங்களுக்கு சரியான முடிவை கொடுத்துருக்குமே ஆனால் இன்னைக்கு இந்த முடிவை மாத்துறதுக்கு உண்டான காரணம் ஏன் வருது?
நிச்சயமா.
நீங்களே வெளிப்படையா சொன்னாங்கன்றீங்க, எனக்கு தெரியல. வெளிப்படையா சொன்னாங்கன்றீங்க, சொல்ல வேண்டிய கட்டாயம் எதனால வருது? இல்ல அது நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த நல்ல முடிவுகளை கொடுக்கலன்னு தானே அர்த்தம். இதைத்தானே இவ்வளவு நாளா நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்ப யாரோ சொல்றாங்க, எதையோ சொல்றாங்க, போட்டு அடிங்க அடிங்க அடிங்கன்னு சொல்லி அடிச்சுட்டு இன்னைக்கு நீங்க வந்து உங்களுக்கு அருமையா கிடைச்ச வாய்ப்பை பூரா நீங்க நழுவ விட்டுருக்கீங்களே. இதுல அதிமுக அருமையா ஸ்கோர் பண்ணாங்களே. அப்ப அவங்க வந்து இந்த கரூர் ஸ்டாண்ட்ல அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருந்துச்சு? அதிமுகவுடைய நிலைப்பாடு
ஒரு பக்கம் வந்து விஜய் வந்து அதாவது விஜய் யார் மீது தவறு இல்லை, தவறுன்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
அரசாங்கம் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு.
அரசாங்கமும் முழு பொறுப்பே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
விஜய் அவர்களும் சில விஷயங்கள்ல கரெக்டா இருந்திருக்கணும், கட்டமைப்பெல்லாம் சரியா இல்லாதனாலதான் இந்த பிரச்சனை.
கரெக்டாக செஞ்சிருக்கணும்.
ஆனா முழுக்க முழுக்க அவருடைய குற்றச்சாட்டு, எடப்பாடியாருடைய குற்றச்சாட்டு பூரா எங்க போச்சு?
ஸ்டாலின் அவர்களை நோக்கி இருந்தது.
அதுதானே நீங்களும் செஞ்சிருக்கணும். அப்ப அன்னைக்கு நீங்க வந்து விஜயப்ப அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதேன்னு போட்டு மற்றவங்க எல்லாரும் திட்டினதை விட என்டிகே திட்டினது ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு சவுண்டு. அப்போ நீங்க அன்னைக்கு நீங்க பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்க வேண்டியதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. அப்ப அன்னைக்கு நீங்க அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் இந்த ஸ்டாண்ட் எடுத்ததுக்கு பொதுமக்கள்கிட்ட எடப்பாடியார்கிட்ட அமோகமான வரவேற்பு. ஏ பரவாயில்லப்பா, இவர் என்னதான் வந்து எதிர்கட்சி. ஏன்னா அன்னைக்கு மதியானம் நாமக்கல்ல தான் அதிமுக விஜய் வசவாடிட்டு போறார். தொண்டர்களுக்கெல்லாம் ஏற்பே இல்லாத கூட்டணியை வந்து அதிமுக தலைமை வந்து வச்சிருக்குங்கிறத அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி சேர்த்துறத விஜய் விமர்சிச்சுட்டு போறாரு நாமக்கல்ல. அப்படி இருந்தும் எடப்பாடி வந்து அவர் வந்து அரசாங்கத்தை கேள்வி கேட்டார் அன்னைக்கு. பொதுவெளியில மட்டும் இல்லை, சட்டமன்றத்திலையும் கேள்வி கேட்டார். அப்போ பொதுமக்கள் மத்தியில அவருக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைச்சது. ஏய் பரவாயில்லப்பா, இவர் வந்து இது வெறும் அரசியலாக்க விரும்பல. ஏன் இப்போ அவருனால வந்து விஜய் அடிச்சிருக்க முடியாதா?
நிச்சயமா முடியும்.
இவங்க அடிக்கிறத விட விஜயனால அடிச்சிருக்க அதிமுக நினைச்சிருந்தா எல்லா இடத்துலையும் போட்டு விஜய் சாத்திருக்க முடியாதா? தாராளமாக முடிஞ்சிருக்குமே. ஆனால் அவர் அதை எடுக்கல. அதான் அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிங்கிறது. இதை naam tamizhar தப்பு பண்ணிட்டாங்க. நீங்கள் அண்ணன் சீமான் போயிட்டு முதல் நாள் வந்து ரொம்ப தெளிவாக பேசினார். அவங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, இவங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. சூப்பர். அப்போ சீமானை எல்லாருமே கொண்டாடுனாங்க. ஏய் என்னதான் வந்து விஜய் வந்து அவர் ஆரம்பத்தில் இப்படி சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு வந்து விஜய் மக்கள் இருக்கக்கூடிய நியாயத்தையும் பேசுகிறாருன்னு திருப்பி அவர் வீடியோ விட்டதுக்கு அப்புறம் விஜயை பூரா வசைப்பாடு அவர் பண்ணார்.
அரசாங்கத்தை எங்கேயாவது குறை சொன்னீங்களா? இப்ப மக்கள் சொல்றாங்க ஆமாங்க அரசாங்கத்து மேலேயும் தப்பு இருக்கு. எப்ப சொல்றீங்க? எல்லா ஆளையும் அடிச்சு ஓஞ்சி பிடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க ஆமாங்க அரசாங்கத்து மேலேயும் தான் தப்பு இருக்குது. அன்னைக்கு விஷயங்கள் வந்து உச்சாணியில் இருக்கும்போது யாராவது நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஆமா அரசாங்கத்து மேலேயும் தப்பு இருக்குன்னு ஒரு வார்த்தை எங்கேயாவது பேசுனாங்களா? விஜய் மேல மட்டும்தான் அத்தனை தப்புங்கிறத பேசிட்டு இருந்தாங்கல்ல. அப்ப அது அவங்களுக்கு எதிர்பார்த்த, ஏன்னா அவங்க நினைச்சது என்ன, இல்லை நீங்க விஜய் அடிச்சீங்கன்னா உங்களுக்கு செல்வாக்கு கொடுங்கன்னு யாரோ கொடுத்த ஸ்ட்ராட்டஜி இது. அந்த ஸ்ட்ராட்டஜி இன்னைக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு. அதனால இன்னைக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி அந்த மீட்டிங்லேயே ஓப்பனா இல்லை இதுமேல் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஏபிசிடியை மட்டும் அடிப்போம், இதுதானே நீங்க சரியா ஆரம்பத்தில் எடுத்திருக்க வேண்டியது. அப்படி எடுத்திருந்தீங்கன்னா இந்நேரம் ஒரு 10 கிலோமீட்டர் நீங்க முன்னாடி ஓடிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ 10 கிலோமீட்டர் பின்தங்கியாச்சு, இப்போ மறுபடியும் வேகம் நீங்க எடுக்கணும். அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம என்ன சொல்றதுன்னா இது ரொம்ப இக்கட்டான, இது வந்து ஒரு 100 மீட்டர், அதாவது வந்து 100 மீட்டர் ரேஸ் கூட இல்லை, இது 50 மீட்டர் ரேஸ் இன்னைக்கு பாலிடிக்ஸாக மாறி போச்சு. அப்போ நீங்கள் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் விட்டிங்கன்னா கூட அடுத்தவன் லீவ் எடுத்துடலாம். அப்போ அந்த இடத்துல உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப கண்ணுங்கருத்துமாக நீங்கள் வந்து கட்டமைக்கணும். அப்போ எல்லா ஆங்கிள்லையும் நீங்கள் பார்க்கணும், எது பண்ணணும், எந்த ஸ்ட்ராட்டஜியை பண்ணக்கூடாது. அப்போ ரொம்ப முன்கூட்டியே கணிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை ஒரு 3-2 மாதத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தாங்கன்னா இன்றைக்கி NTK வந்து இன்னும் ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் போயிருந்திருப்பாங்க.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார், மிக்க நன்றி.
நன்றி சரண்ராஜ்.